Hi friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பன்னீரை யூஸ் பண்ணி சப்பாத்தி நான் பரோட்டாவுக்கு ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு முதல்ல பன்னீரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீரை எடுத்து சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு கொஞ்ச நேரம் ரோஸ்ட் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் ஆயில் கொஞ்சமாக சேர்த்து நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து கொஞ்ச நேரம் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே இஞ்சி ரெண்டு துண்டு, பூண்டு பல் அஞ்சு சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் கொஞ்சம் லைட்டாக வதங்கிடுச்சு. அடுத்து இதில் நீல வாக்கில் கட் பண்ண தக்காளி சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் வதங்கிடுச்சு. அடுத்து இதில் நாம் முந்திரி பருப்பு கொஞ்சமாக சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு அதை அப்படியே ஆற விட்டுறலாம். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா அதை ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கடாயை ஹீட் பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து பட்டர் மெல்ட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், பச்சை மிளகாய் பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுருங்க. அடுத்து இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்து ஒரு நிமிஷம் லைட்டாக வதக்கி விடுங்க. அடுத்து இதில் நம்ம மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து இதில் நம்ம தண்ணீர் சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம இப்போ வெந்தயக்கீரையை ஆட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெந்தயக்கீரையை எடுத்து நல்லா அலசி சேர்த்துக்கங்க. வெந்தயக்கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கங்க.
அடுத்து இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். பச்சை வடைலாம் போய் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க பன்னீரை சேர்க்க போகிறோம். பன்னீரை சேர்த்து மெதுவாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இதில் கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்குறேன். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாதவங்க காய்ச்சின பாலை கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கிரேவி ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி கிட்டத்தட்ட நம்மளுக்கு பன்னீர் பட்டர் மசாலா அளவுக்கு திக்காக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு மூணு டு நாலு நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம பன்னீர் வெந்தயக்கீரை ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி நானுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.